வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். COLLEGE TRB-தமிழ் தேர்வு எழுத போகும் அனைத்து ஆசிரிய பெருமக்களுக்கும் என் உளங்கனிந்த வாழ்த்துக்கள். Sir, college TRB Tamil Valluvar Vasagar வட்டத்தில் குறுந்தேர்வு, நெடுந்தேர்வு, முழு தேர்வு, அதாவது mini test, unit wise test, topic wise test, revision test, full test conduct பண்ணுறோம். எங்கள் ஸ்டூடெண்ட்டோட நீங்கள் சேர்ந்து எழுதலாம். தேர்வு நாள் வந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம், அதாவது ரெண்டு மாதம்னே வச்சுக்கலாம். தமிழ் மட்டும் இருபத்தி நாலு ஆறு வரைக்கும் உங்களுக்கு வந்து தமிழ் மட்டும் கரண்ட் அஃபேர்ஸு ரெண்டுலேயுமே தேர்வு வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். இப்போ எந்தெந்த நாளைக்கு எந்தெந்த எக்ஸாம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அலகு ஒன்றில் எட்டு தொகை நூல்கள், ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அலகு ஒன்றில் பத்து பாட்டு நூல்கள், ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அலகு ஒன்று சங்க இலக்கியத்தில் ஆண்பால் புலவர், பெண்பால் புலவர், சங்க இலக்கியத்தினுடைய தொன்மை, சிறப்பு, இதெல்லாம் ஸ்பெஷலாக வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்போம். எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அலகு ஒன்று பதினெண் கீழ்கணக்கில் அறம் பற்றிய நூல்கள் மட்டும், அறம் நூல்கள், அதாவது திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, ஏலாதி இந்த மாதிரி. ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அலகு ஒன்று பதினெட்டு கீழ்கணக்கு நூல்களில் அகம், அகம்னா வந்து ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது அந்த மாதிரி நூல்கள். பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அலகு ரெண்டு பெருங்காப்பியங்கள், பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அலகு ரெண்டு சிறுகாப்பியங்கள், பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அலகு ரெண்டு கம்பராமாயணம், பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம், வில்லி பாரதம் வரைக்கும் இதை பாதியாக பிரிச்சிருக்கேன். பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அலகு ரெண்டில் பெருங்கதை, நளவெண்பா, தேம்பாவணி, லட்சண்ய யாத்திரிகம். பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அலகு ரெண்டில் சீரா புராணம், இயேசுகாவியம், நாயகம்பூர் காவியம், ராவண காவியம். பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அலகு மூணு பன்னிரு திருமுறைகள். பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அலகு மூணில் நாலாயிர திவ்ய பிரபந்தம். பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அலகு மூணு சித்தர் பாடல்கள், அருணகிரிநாதர், தாயுமானவர், வள்ளலார், குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அலகு மூணில் சிற்றிலக்கிய வகைகள், பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அழகு மூணில் தனிப்பாடல் திரட்டு, இலக்கிய உரையாசிரியர்கள். அடுத்தது இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அழகு நாலில் அந்த தேசிய திராவிட பொதுவுடைமை கவிஞர்கள்னு, அதாவது தேசிய இயக்க பின்னணியில் பாரதியார், கவிமணி, நாமக்கல் கவிஞர் சுத்தானந்த பாரதியார், திராவிட இயக்க பின்னணியில் பாரதிதாசன், முடியரசன், சுரதா, பொதுவுடை நோக்கியில் தமிழ் ஒளி, தணிகை செல்வன், பதினாமன். அடுத்தது இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அகவய தேடல் கவிதை, அதாவது நான் பிச்சமூர்த்தி, மயன், பசவையா இவங்க எல்லாமே. பொதுநிலையை விமர்சன போக்கு நான் காமராசன், மு மேத்தா, சிற்பி மீரா, புவியரசு. மன்சார் கவிதைகள் பழமலாய், கலாப்ரியா, கல்யாண்ஜி, தமிழச்சி தங்கபாண்டியன். பெண்ணிய வெளிப்படு கவிகள் மீனாட்சி, வைகை செல்வி, சல்மா, கனிமொழி. இவங்க எல்லாமே இன்னும் அதிகமாக இருக்குது. நீங்கள் சிலபஸை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் ஹைக்கூல இருந்து சென்ட்ரியோ, லிமிரிக், கஜல், பொன்சாய். இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அழகு நாலில் சிறுகதைகள். இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அழகு நாலில் புதினங்கள். இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாடகங்கள், அழகு அஞ்சு அது. இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அழகு அஞ்சு அயலக தமிழ் இலக்கியங்கள், தன் வரலாறுகள், பயண இலக்கியங்கள். இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அழகு அஞ்சு வாழ்க்கை வரலாறுகள், கடித இலக்கியங்கள், தமிழிலிருந்து பிறமொழிக்கு மொழிபெயர்ப்பு. அடுத்தது இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தொல்காப்பிய நன்னூல் எழுத்தளிக்க எழுத்திலக்கண கோட்பாடுகள். இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொல்காப்பியம் நன்னூல் சொல்லிலக்கண கோட்பாடுகள். இருபத்தி ஒன்பது அஞ்சில் தொல்காப்பியம் இறையறார் களவியலூர் நம்பியக பொருள் பொருளிலக்கண கோட்பாடு. முப்பது அஞ்சில் தொல்காப்பிய செய்யுளியல் யாப்பருங்கலக்கார காரிகை யாப்பிலக்கண கோட்பாடு. முப்பத்தி ஒன்று அஞ்சில் தொல்காப்பிய உவமையியல் தண்டி அலங்காரம் உவமையியல் கோட்பாடு. ஒன்று ஆறில் பாட்டியல் இலக்கணம். இது எல்லாமே அழகு ஆறில். அடுத்தது அழகு ஏழில் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அழகு ஏழு இலக்கண உரையாசிரியர்கள். மூணு ஆறு இந்த மொழி வரலாறுல கால்டுவல், தேப்போமி, வா ஐ சுப்பிரமணியன். நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அழகு ஏழு மொழி வரலாறு அகத்திலிங்கம், கு பரமசிவம், முத்து சண்முகம். அஞ்சு ஆறில் மொழி வரலாறு எம் ஏ நிப்மான், சேவை சண்முகம், பொற்கோ. அந்த நோக்கு நூல்கள், நிகண்டுகள், சொற்களஞ்சிகள், அடைவுகள்.
அடுத்தது ஆறு ஆறில் அலகு எட்டு இலக்கியக்கலை, இலக்கிய திறன், இலக்கிய மரபு, இலக்கிய திறனாய்வுகள், திறனாய்வு கலை, இலக்கிய கொள்கைகள், ஒப்பிலக்கியங்கள் போன்றவற்றை அறிமுகம் செய்து வைத்த நூல்கள். ஏழு ஆறில் அலகு எட்டு திறனாய்வு முறைகள், எட்டு ஆறில் அலகு எட்டு இலக்கிய இயக்கங்கள், ஒன்பது ஆறில் திறனாய்வு அணுகுமுறைகள், பத்து ஆறில் அலகு எட்டு கல்விப்புல முறை சார்ந்த முறை சாராத இலக்கிய திறனாய்வாளர்கள், பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அலகு ஒன்பதில் தமிழக வரலாறு கே கே பிள்ளை முதல் பத்து தலைப்பு, பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அலகு ஒன்பது தமிழக வரலாறு கே கே பிள்ளை பதினோராவது பாடத்திலிருந்து இருபதாவது பாடம், அதாவது பதினொன்றாவது தலைப்பிலிருந்து இருபது வரைக்கும். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அலகு ஒன்பது சங்ககால வாழ்வியல் நா சுப்பிரமணியன், பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அலகு ஒன்பது மா ராசமாணிக்கம், நீலகண்ட சாஸ்திரி, சதாசிவ பண்டாரத்தார் நூல்கள். பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அலகு பத்தில் தமிழக பண்பாடுல தொல்லியல்லேருந்து சோடியல் வரைக்கும். பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அலகு பத்தில் நாட்டுப்புறவியல். பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அலகு பத்து சே வைத்தியலிங்கத்தினுடைய தமிழர் பண்பாட்டு வரலாறு, தமிழர் வளர்த்த அழகு கலைகள், அயல்நாட்டார் குறிப்புகள். பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அலகு பத்து தமிழ் ஊடகங்கள், இதழ்கள், வானொலி, இணையம். அடுத்தது கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கோம். பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் கரண்ட் அஃபேர்ஸ். இருபது ஆறில் ஏப்ரல், மே, ஜூன். இருபத்தி ஒன்று ஆறில் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர். இருபத்தி ரெண்டு ஆறில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர். இருபத்தி மூணு ஆறில் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இருபத்தி நாலு ஆறில் ஏப்ரல், மே, ஜூன் வரைக்குமே போட்டிருக்கோம் சார். ரிவிஷன் டெஸ்ட்டு அடுத்தது வந்து என்னென்னா டெஸ்ட் பேட்ச் வந்து அஞ்சு அஞ்சுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோங்க சார். இது வந்து கட்டணத்துடன் கூடிய டெஸ்ட் பேட்ச் தான். இதுக்கு வந்து ஃபீஸ் வந்து உண்டு டெஸ்ட் பேட்சுக்கு. ஆனால் கிளாஸ்க்கு வந்து ஃபீஸ் கிடையாது. நாங்கள் டெஸ்ட் பேட்ச் நடத்தினோம்னா அதை நடத்தி காட்டிடுவோம். அது இல்லாமல் அலகு ஒன்றுலேருந்து அலகு பத்து வரைக்கும் கட்டுரை வடிவ வினாக்கள் வகுப்பு வந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்துலேருந்து நைட் டைமில், அதாவது நாங்கள் ஈவினிங் ஆறு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் ஏதோ ஒரு கிளாஸில் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துருவோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கட்டுரை வடிவ வினாக்கள் வந்து உங்களுக்கு க கொஷின்ஸ் கொடுத்துட்டு ஃப்ரீயாக நடத்திடுவோம் எங்ககிட்ட டெஸ்ட் பேட்சஸ் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு. அதே மாதிரி திருப்புதல் தேர்வு மற்றும் முழு தேர்வு, இந்த ரிவிஷன் டெஸ்ட்டு இது வரைக்கும் நான் வந்து இந்த பத்து யூனிட்டுக்கும் டெஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த திருப்புதல் தேர்வு ரிவிஷன் டெஸ்ட்டும் ஃபுல் டெஸ்ட்டு ஃபுல் டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு இதுக்கு மட்டும் கிடையாது, தமிழுக்கு மட்டும் கிடையாது, கரண்ட் அஃபேர்ஸுக்கு தான். முடிஞ்சால் டைம் இருந்தால் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் அந்த சாரி இந்த தமிழ் வந்து ஸ்கோரிங் டெஸ்ட்டும் வைப்போம்.
எல்லாமே வந்து கூகுள் மீட்டில் தான் நடக்கும். இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இமீடியட்டாக ஜாயின் பண்ணலாம். இந்த ஃபீஸ் பற்றி தெரியணும் அப்படின்னா nine zero two five four two zero nine zero five இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். நன்றி, வணக்கம்.